Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. இன்றைக்கி ஒரு வித்தியாச பிளாக் பார்க்க போகிறோங்க. வீட்டில் உள்ள பழைய cushion covers, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெட்ஷீட்ஸு, கர்டன்ஸ் இதெல்லாம் வச்சு எப்படி repurpose பண்ணி வேறு யூஸ்ஃபுல்லாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி டேக்ஸு நம்ம கர்டன்ஸுக்கு கெட்டுவோம்ல, இந்த மாதிரி ஒவ்வொரு கர்டனுக்கும் நம்ம இந்த மாதிரி டேக்ஸ் மாதிரி கெட்டுவோம். டேக்ஸ் இல்லாமல் ரோப் டைப்பும் வச்சுருப்போம் நம்ம. இப்போ இந்த மாதிரி டேக்ஸ் எல்லாத்தையும் ஒரே இதுக்குள்ளே வச்சுக்கலாம், குஷன் கவருக்குள்ளே. இப்போ நமக்கு டபுள் பர்பஸ் குஷன் கவரும் யூஸ் ஆனாப்பில் இருக்கும். இந்த டேக்ஸ் ஒரே இடத்துல இருந்துட்டு நமக்கு மிஸ் ஆகாமல் இருக்கும். செட் ஆகணும்னா செட்டாக இதை வச்சுட்டு இப்போ குஷன் கவருக்குள்ளே வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. இதை ஒன்று எடுத்தாலே போகிறோம், நமக்கு நீட்டாயிரும். இந்த மாதிரி நமக்கு ஓல்டு கர்டன்ஸை அழகாக டேபிள் கிளாத் மாதிரி எண்ட்ஸை தைச்சிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி curtain cloth இருக்கும் இல்லையா, இந்த curtain கிளாத்தில் திக்காக உள்ளது இந்த மாதிரி டிசைன் உள்ளதை நம்ம எடுத்து டேபிள் கிளாத் மாதிரி விரிச்சுக்கலாம் எண்ட்ஸை தைச்சிட்டு. அடுத்த ட்ரிப்பு இந்த மாதிரி கர்டன்ஸில் நமக்கு விண்டோ கர்டனில் இருக்குல்ல, ரெண்டு எண்டையும் கட் பண்ணிவிட்டு, இல்லாட்டி ஒரு எண்டை கட் பண்ணால் கூட போதும், போயிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு இதை வந்து டீப்பாக்கு விரிச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி பிளெயின் டீப்பாக இருக்கும், அதுக்கு நம்ம விரித்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஏதர் நீங்கள் டபுளாக போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா சிங்கிளாகவும் போட்டுக்கலாம். நம்ம லென்த்துக்கு தகுந்தாப்புல. இப்போ விரிச்சாச்சு. இது மாதிரி ஏதாவது ஒரு சென்டர் பீஸ் வச்சுட்டா போதும். டீப்பாக்கு ஒரு கவராச்சு, நீட்டாகவும் இருக்கும். சென்டர் பீஸ் வச்சுருக்கலாம், இது உங்கள் ஆப்ஷனல். அதே மாதிரி சைட் டேபிளுக்கு இந்த ரூமுக்கு மேட்சாக இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு துணி விரிக்க, வேறு ரூம் வேறு கர்டன் விரிச்சிருக்கு. இப்படி மடிச்சிருக்கிற எட்ஜு தான். இப்போ இல்லை இதை ஃபுல்லாக கவர் பண்ணாலும் பெரிய பிட்டாக விரிச்சிடலாம். நீங்கள் உள்ள காலெல்லாம் தெரிய வேண்டாம்னா இப்படி கூட பண்ணிக்கலாம். உள்ள காலெல்லாம் தெரிய வேண்டாம்னா இப்படி கூட நீங்கள் கர்டனை யூஸ் பண்ணிக்கலாம். டெக்கரேஷன் பீசஸ் வைக்கலாம், இல்லாட்டி சின்ன லேம்ப்பு எது வேணுமோ பெட் சைட் டேபிள்னால் அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஏதாவது திங்ஸ் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குவில்ட் எல்லாம் இருக்கும் நம்மகிட்ட. அது வந்து மடித்தா ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போல்ஸ்டர்ஸோடதோ இல்லாட்டி குஷன் கவர், இந்த போல்ஸ்டரோடது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி இதுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இதுக்குள்ளே வச்சாச்சு. இதை வச்சுட்டு நம்ம நாட் போடும்போது ரொம்ப கொஞ்சமாக இடத்த அடைக்கும். இப்படி குட்டியாக நம்ம மடித்து வச்சுக்கலாம், அப்படியே மெயின்டைன் ஆகிக்கிடும். போல்ஸ்டர் கவர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதே இது நம்ம தலாணி உரையில் கூட வச்சுக்கலாம். சிலப்போ நம்மளுக்கு பிளெயின் கர்டன்ஸ் இருக்கும். இந்த பிளெயின் கர்டன்ஸில் நம்ம எதாவது டிசைன் போட்டு பெயிண்ட் பண்ணலாம். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் லுக்கு கிடைக்கும், பழசு மாதிரி தெரியாது. இப்போ இது பழைய curtain, பிளெயின் curtain இதில் பார்த்திங்கன்னா தெரியும், இப்படி டிசைன்ஸ் அங்கங்கே நம்ம பெயிண்ட் பண்ணிட்டோன்னா அழகாக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்பென்சிவாக உள்ள சாரீஸு அந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பவுச்சஸ் வாங்கியிருப்போம், சாரீ பவுச்சஸ். நம்ம எதாவது லைட் கலர் சாரீஸ் இல்லாட்டி இந்த மாதிரி எக்ஸ்பென்சிவ் சாரீஸ் இல்லாட்டி டிசைனர் சாரீஸ்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சாரீ பவுச்சஸ் கடையில் தான் வாங்குவோம். இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம நம்ம வீட்டில் உள்ள குஷன் கவர்லேயே வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒர்க் உள்ள சாரீ நம்ம எப்படி வைக்கணும்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டா போதும். காஸ்ட் வைஸ் நமக்கு ரொம்ப எக்கனாமிக்கில் ஒர்க் ஆகும். வேணால் இதில் ஒரு வெல்க்ரோவோ பட்டனோ தைச்சிக்கலாம், இல்லாட்டி வெறுமனே வச்சாலும் பிரச்சனை இல்லை. சாரீ பேக் ரெடி. இப்போ எல்லோரும் சேருக்கு இப்படி ஒரு கவர் போடுறாங்க. அதுக்கும் நம்ம ஒரு மெத்தட் இருக்குது. நல்ல பிரிண்டட் பில்லோ கவர்ஸ் எடுத்து நமக்கு சேர் பேக் கிரஸ்டாக போட்டுடலாம். இதை நமக்கு உள்ளுக்கு இன்சர்ட் பண்ணிட்டோம். இது வேறு ஒரு பில்லோ கவர் இப்படி இருக்குது. இது நம்ம உள்ளுக்கு விட்டதுனால இது அப்படியே இருந்துக்கிடும். இப்படி சேருக்குள்ளே போயிடும். அடுத்தது இந்த மாதிரி செக்டு துணிலாம் இருந்ததுன்னா நம்ம டேபிள் ரன்னராக தைச்சு இப்போ டேபிள் ரன்னர் வச்சு சென்டர் பீசஸ் வச்சுருக்கு டெக்கரேஷனுக்கு. இது மேலே ஸ்ட்ரைப்ஸ் துணி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம நாப்கின் மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் துணியாக இருந்துச்சுன்னா நம்ம டேபிள் மேட் மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ப்ளூ ஷேடில் உள்ளதும் இந்த ப்ளூ இதுவும் செட்டாக வரும். இதே மாதிரி 6 பீஸ் நம்ம வெட்டிக்கலாம், இல்லாட்டி 4 பீஸ்னால் 4 பீஸும் வெட்டிக்கலாம். Table runner, table mat. அடுத்த டிப்பு, இந்த மாதிரி பழைய டர்க்கி டவல்லாம் வீட்டில் இருக்கும். இதை எதர் நம்ம ஹாஃபாக கட் பண்ணலாம், இல்லாட்டி டபுளாக மடித்து கூட நம்ம வந்து மேட் மாதிரியோ கிச்சனில் மேட் மாதிரியோ எதுனாலும் விரிச்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை நமக்கு குட்டி குட்டியாக வேணும்னா சதுரமாக, குட்டி சதுரமாக 6 by 6 இன்ச்சஸ்க்கு நம்ம வந்து கிச்சன் டவல்ஸாக கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நெட்டட் கர்டன்ஸ் இருக்கும். இதை எப்படி சோஃபா பேக் ரெஸ்ட்டாக மாற்றுறேன்னு பார்ப்போம். இந்த போர்ஷனை கட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணலாம். அந்த நெட் இதில் இந்த ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணிவிட்டு ஒரு லேஸை வச்சா போதும், டிஃப்ரெண்ட்டாக உள்ள ஒரு பேக் ரெஸ்ட் கிடச்சிரும். அதே மாதிரி ஹேண்ட் ரெஸ்ட்க்கு ஒரு ரெக்டாங்கிள் பீஸு, அதே மாதிரி எடிஜில் தைச்சிட்டிங்கன்னா 4 பக்கமே அதை தைச்சிட்டோன்னா நல்ல ஒரு பீஸ் ஆயிரும். ரெஸ்ட்டும் ஹேண்ட் ரெஸ்ட்டும் இதில் வேணால் கூட நீங்கள் கர்வாக வெட்டினாலும் வெட்டிக்கலாம், உங்கள் சாய்ஸான ரெக்டாங்கிளாக வெட்டியிருக்கு.
இது வரைக்கும் பழைய கர்டன்ஸு, டவல்ஸு இதெல்லாம் எப்படி பர்பஸ் பண்ணி ரீயூஸ் பண்ணலாங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஒரு thanks. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.